நாலு பக்கமும் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற கதிர். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சரவணன் அண்டு தங்கமயில் பணம் இல்லாமல் ஹோட்டலுக்கு வெளியே நிற்கிறாங்க. அப்போது ஹோட்டலில் இருந்து வந்தவங்க இங்கே நிற்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் வெளியே தான் போய் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் தங்கமயில் பார்த்தீங்கன்னா ஓவர் ஆக்டிங் பண்ணி அழுதுகிட்டே வெளியே போகிறாங்க. பின்னாடியே தங்கமயிலை சமாதானப்படுத்துகிற விதமாக சரவணன் போய் கெஞ்சுறாரு. உடனே தங்கமயில் இதுக்கு மேலே இங்கே நின்று அவமானப்பட முடியாது, வாங்க போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சரவணனை கூப்பிடுறாங்க. அதுக்குள்ள கதிர் சரவணனுக்கு கால் பண்ணி உன் அக்கௌண்ட்டில் பணம் அனுப்பியிருக்கேன், செக் பண்ணிவிட்டு ஹோட்டலுக்குள்ளே போய் சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் சரவணன் சந்தோஷத்தோட தங்கமயில் கிட்ட சொல்லி ஹோட்டல் புக் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போது இவங்களுடைய நிலைமை என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலுக்கு பாக்கியம் கால் பண்ணி கேட்குறாங்க. அப்போது நடந்த விஷயத்த சொன்ன நிலையில இதெல்லாம் தேவைதான், அவருக்கு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வரும்போது கையில் பணம் கொண்டுட்டு வரணும்னு தெரியாதான், இனிமேலாச்சும் அவருக்கு இது ஒரு பாடமாக இருக்கும், அப்பா கிட்ட சம்பளத்தை கொடுக்கும்போது அவருக்கு தேவைப்படுற செலவை எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சத்தை தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுன்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஐடியா கொடுக்குறாரு. இதை கேட்டு தங்கமயிலுமே தலையாட்டிக்கிட்டு சரவணன் கிட்ட நடந்த விஷயத்த மறந்து 3 நாள் நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரவணனும் பொண்டாட்டி சொன்னது சரிதான் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டி தங்கமயிலோட மகிழ்ச்சியா இருக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதுக்கிடையில கதிர் எப்படி அவ்வளோ பணத்தை அனுப்பி வச்சான் அப்படிங்கிற மாதிரி பழனிசாமி செந்தில் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு அப்பா ஃபோன்லேருந்து 10,000 ரூபாயை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பழனிசாமிக்கு ஒரு பயங்கர அதிர்ச்சியை கொடுக்குறாரு செந்தில். இதை கேட்டதும் பழனிசாமி வீட்டில் நிச்சயம் ஒரு பூகம்பம் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இதனால பாண்டியன் கதிரை வச்சு செய்கிற அளவுக்கு ருத்ரதாண்டவம் ஆட போறாரு. இது போதாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பிரச்சனை ராஜு மூலியமா வந்து அது பாண்டியனுக்கு அவமானத்தை கொடுக்க போகுது. அதாவது ராஜியோட அண்ணன் குமரவேலுக்கு பொண்ணு பார்த்துருக்குறாங்க. அந்த வகையில் பொண்ணு வீட்டுக்காரங்க ராஜியோட அப்பா வீட்டை பார்க்கறதுக்கு வராங்க. இதனால் பொண்ணு வீட்டுக்காரங்க வரும்போது கழுத்தில் நகை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது, லாக்கரில் வச்சிருக்கிற நகை எல்லாத்தையுமே எடுத்து கழுத்தில் போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் சொல்லிடுறாரு. ஆனால் நகை எல்லாத்தையுமே ராஜியோட அம்மா வடிவு ராஜிக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு விஷயம் முத்துவேல் அண்ட் சக்திவேலுக்கு தெரிய வரும்போது வடிவு நகை எல்லாத்தையுமே ராஜிக்கு கொடுத்துட்டு தான் சொல்ல போகிறாங்க. இதை கேட்டதும் கோபத்தில் பாண்டியனோட வீட்டு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்க. ஏற்கனவே என் பொண்ணு நகை எடுத்துகிட்டு போய் உன் பையன் விற்றுட்டான், அது போதாதுன்னு சொல்லிட்டு என் மனைவியோட நகையும் வாங்கி வச்சிருக்கியா, உனக்கு வெக்கமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி பாண்டியனை அவமானப்படுத்துகிற விதமாக ஒரு பயங்கர கலவரமே நடக்க போகுது. இதனால் பாண்டியன் ஒட்டுமொத்த கோபத்தையுமே கதிர்கிட்ட காட்டுற விதமாக பிரச்சனை பெருசாக வெடிக்க போகுது. ஏற்கனவே பணத்தை திருடின கதிர் மேலே கோபத்தில் இருக்கிற பாண்டியனுக்கு இந்த ஒரு விஷயமும் சேர்ந்து ரகலை பண்ண போகிறாரு. ஆக மொத்தத்தில் எந்த ஒரு தவறுமே செய்யாத கதிர் எல்லா பிரச்சனைகள்லையுமே சிக்கி தவிக்க போகிறாரு. ஸோ எனிவே இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தங்கமயில் உண்மையை சொல்லாமல் கதிர் அவமானப்படுறதை பார்த்து ரசிக்க போகிறாங்களா, இல்லை நமக்காகத்தானே கதிர் ஹெல்ப் பண்ண போய் இவ்வளோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இனிமேலாச்சும் திருந்தி ஒரு நல்ல மருமகளாக இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.